அப்பனே அப்பனே.
என்ன ஓனர், கோயிலுக்கு போயிட்டு வெறும் விபூதியோட சோறா வர்றீங்க?
கோயில்ல கொஞ்சம் கூட்டம் அதிகம். சரி, கோயிலுக்கு போனா விபூதியோட தானே வருவாங்க.
அது எனக்கும் தெரியும். ஆனா உங்க முன்னாடி போனவங்கெல்லாம் பை பையா ஏதோ கொண்டு போனாங்களே.
நீயும் பாத்துட்டியா?
பார்த்தேன் பார்த்தேன். இந்த விபூதியுமே நீங்க வாங்கப்பட்ட பாடு.
ம், உன்கிட்ட மறைக்க முடியுமா ஆனந்து? சாமி ஆடி வந்து கூட்டத்துல இருந்த என்ன பார்த்து இங்க வான்னு கை காமிச்சிச்சு. எனக்கு ஒரே சந்தோஷம். கூட்டத்தை விலக்கிட்டு நான் உள்ள பூந்து போக என்ன விலக்கிட்டு வேற ஒருத்தர் போறாரு. அப்போதான் தெரிஞ்சிச்சு சாமி நம்மளை கூப்பிடல, அவரை தான் கூப்பிட்டுருக்குன்னு.
என்ன குமாரு, அவசரப்பட்டியே.
அப்புறம் பார்த்தா கூட்டத்துல செலவு பண்றவன், பணக்காரன், பெரிய புள்ளிகள், அதாவது பெரிய தலைகள் இருக்கும்ல, அவங்கள எல்லாரையும் கூப்பிட்டு ஆப்பிள், ஆரஞ்சு, திராட்சை, பலாப்பழம் எல்லாம் கொடுத்து ஆசையும் கொடுத்து அனுப்புது. கடைசியில எனக்கு இந்த பாரு, இதுதான் மிஞ்சிச்சு.
விடுங்க ஓனர், இது உங்களுக்கு மட்டும் இல்ல, அவங்களுக்கு சேர்த்துதான். வசதி உள்ளவங்கள வெளியே இருக்க சாமியை மட்டும்தான் பார்க்கும். ஆனா ஏழைங்களா கருவறையில இருக்க சாமியே பார்க்கும்.
சரியா சொன்ன ஆனந்த், கடவுள் நம்ம பக்கம் தான் இருக்காரு.
<laughs> போடா, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான்.